திசை உறவுகளுக்கு வணக்கம். பஞ்சாபில் பற்றி படரும் போராட்டம். சண்டிகர் விமான நிலையத்தில் கங்கனா ரணாவத்தை கன்னத்தில் அறைந்த குல்விந்தர் கவுர் என்கின்ற பெண்ணை பாதுகாப்பதற்காக பஞ்சாபில் நடைபெறுகின்ற போராட்டம், அதனுடைய தொடக்கம் எங்கிருக்கிறது, அதனுடைய பயணம் எப்படி செல்கிறது பார்ப்போம். தமிழர்களே, சில நாட்களுக்கு முன்பு கங்கனா ரணாவத் அவர்கள் சண்டிகர் விமான நிலையத்திற்கு சென்றபோது குல்விந்தர் கவுர் என்று சொல்லக்கூடிய மத்திய பாதுகாப்பு படையைச் சேர்ந்த பஞ்சாப் பெண் சிங்கம் கங்கனாவின் கன்னத்தில் பலார் என்று ஓங்கி அறைந்திருக்கிறது. இது அனைவருக்கும் தெரிந்த செய்தி. அதற்கு பிறகு அந்த பெண்மணியை கைது செய்தார்கள், பணியிடை நீக்கம் செய்தார்கள், விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த கைது தவறானது, அவர் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டது தவறானது என்று பஞ்சாபிலே உழவர்கள் இன்றைக்கு போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த போராட்டம் படிப்படியாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. கங்கனா ரணாவத்தை தாக்கிய அந்த பெண்மணி குல்விந்தர் கவர் டெல்லியிலே வேளாண் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் என்று பாரதிய ஜனதா அரசை கண்டித்து உழவர்கள் நடத்திய போராட்டத்தில் பஞ்சாபை சேர்ந்த பெரும்பாலான உழவர்கள் பங்கெடுத்தார்கள். உண்மையிலேயே இன்னைக்கு இந்திய துணைக்கண்டம் முழுக்க உழவர்கள் ஓரளவிற்கு அமைப்பாக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநிலம் என்றால் அது பஞ்சாப் மட்டும்தான். பஞ்சாபினுடைய இயற்கை வளங்களை, மண்ணை, உழவை காப்பதற்கான பஞ்சாபியர்களின் போராட்டம் இன்றைக்கு வீறு கொண்டு எழுந்து வருகிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு புதிய வேளாண் சட்டங்கள், வேளாண் விளைபொருட்களை தீர்மானிப்பது, வேளாண் இடுபொருட்களுக்கான சட்டங்கள், மரபு விதைகளுக்கான அழிப்பதற்கான சட்டங்கள் என்று பல்வேறு சட்டங்களை கொண்டு வந்து உழவர்களை மொட்டையடித்துக் கொண்டிருந்த வேலை இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேசியத்தினுடைய உழவர்களும் எப்படி இதை எதிர்த்து போராடுவது என்கின்ற அந்த சூழலில்தான் பஞ்சாபியர்கள் முன்னணியில் நின்று தலைமை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பிற்கு முன்பு கூட பஞ்சாபியர்கள் டெல்லியை முற்றுகையிட்டார்கள். டெல்லி பிரதமர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பல நாட்கள் இந்த இந்திய பாதுகாப்பு படைக்கு ஒரு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தினார்கள். ஆக அந்த உழவர் போராட்டத்திற்கு முன்னணி பாத்திரம் வகிப்பதிலும் தலைமை வகிப்பதிலும் பஞ்சாபியர்கள் இன்றைக்கு தலைமை பாத்திரத்தை ஏற்றுக்கொண்டு முன்னணியில் நிற்கிறார்கள், முன்னணி வீரர்களாக நிற்கிறார்கள். இதை பலரும் கண்டித்திருக்கிறார்கள். இது ஒரு காலிஸ்தான் தீவிரவாத இயக்கங்களுடைய செயல்பாடு, இதில் காலிஸ்தான் தீவிரவாதிகள் புகுந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் பலரும் கண்டித்திருக்கிறார்கள். இவையெல்லாம் உண்மையிலேயே உழவருடைய போராட்டத்தை, உழவருடைய துயரத்தை அறியாதவருடைய வெட்டு பேச்சு, ஆணவ பேச்சு. கங்கனா ரணாவத்தும் அப்படித்தான். பஞ்சாப் பெண் உழவர்கள் பங்கேற்ற அந்த போராட்டத்தை பெண்கள் பணத்திற்காக வந்தார்கள் என்று தரம் கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தியதற்காக அவரை அடித்ததாக குல்விந்தர் கவுர் சொல்லியிருக்கிறார். உண்மையில் அந்த பெண்மணியை நாம் வாழ்த்த வேண்டும். அவரை கைது செய்ததற்காகவும் பணியிடை நீக்கம் செய்ததற்காகவும் இன்றைக்கு பஞ்சாபில் உள்ள உழவர்கள் பெரும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். சண்டிகர் விமான நிலையத்தில் வைத்து கங்கனா ரணாவத்தை தாக்கியதற்காக இந்திய அரசு வெகுண்டெழுந்து அந்த பெண்மணியை கைது செய்திருக்கிறார்கள். இதே இந்திய அரசை பார்த்து நாம் இன்னொரு கேள்வியை கேட்க வேண்டியதிருக்கிறது. கனடாவிலே காலிஸ்தானுடைய உரிமைக்காக, பஞ்சாபியர்களுக்கான காலிஸ்தான் என்கின்ற தனிநாட்டு உரிமைக்காக ஒரு ஜனநாயக முறையில் காலிஸ்தானுக்கான வாக்கெடுப்பு நடத்த வேண்டும், காலிஸ்தானுக்கான வாக்கெடுப்பு நடத்தி காலிஸ்தானை தனி தேசமாக அறிவிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி செயல்பட்டு வந்தவர் ஹர்தீப் சிங் நிஜார் என்ற 45 வயது இளைஞர். இவர் காலிஸ்தான் கோரிக்கையை கையில் எடுத்துக் கொண்டவர். அந்த ஒரே காரணத்திற்காக கடந்த ஆண்டு ஜூன் 18ஆம் தேதி கனடாவிலே சீக்கிய கோவில் தளத்திலிருந்து வெளியேறிய அந்த நிஜார் அவர்களை 3 உளவாளிகளை வைத்து இந்திய அரசாங்கம் இந்திய உளவுத்துறை கொன்றதாக கனடா அரசு குற்றம் சாட்டியிருக்கிறது. அந்த கனடா அரசு ஆதாரப்பூர்வமாக குற்றம் சாட்டி இந்தியாவினுடைய குறிப்பிட்ட இடங்களுக்கு கனடியர்கள் செல்ல வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுத்தது. நாம் இப்பொழுது கேட்பது என்னவென்றால், ஒரு விமான நிலையத்தில் வைத்து ஒரு எம்பியை அடித்ததற்காக இவ்வளவு பொங்கு பொங்கக்கூடிய நீங்கள் ஒரு காலிஸ்தானுடைய பஞ்சாபினுடைய ஒரு குடிமகன் ஒரு காலிஸ்தான் கோரிக்கையை பஞ்சாப் மக்களுடைய உரிமையாக ஒரு ஜனநாயக அடிப்படையில் ஒரு தேசிய இன கோரிக்கையை முன்னெடுப்பினார் என்பதற்காக இந்திய உளவுத்துறையை வைத்து கனடாவில் ஊடுருவி தீர்த்து கட்ட வேண்டிய அவசியம் இந்திய அரசுக்கும் இந்திய உளவுத்துறைக்கும் எங்கிருந்து வந்தது? அப்படி என்றால் இவர்களுக்கு என்ன தண்டனை? இவர்களுக்கான தண்டனையை இந்திய அரசு கொடுக்குமா? இந்திய உளவுத்துறைக்கு இதற்கு பங்கு உள்ளது என்று கனடாவுடைய பிரதமரே அறிவித்திருக்கிறார். அவர்களை கைது செய்யுமா இந்திய அரசு? அவர்கள் மீது விசாரணை நடத்துமா? அவர்களை பணியிட நீக்கம் செய்யுமா? அவர்களை தண்டிக்குமா? இதுதான் நம்முடைய கேள்வி.
சட்டம் எல்லோருக்கும் ஒன்று என்றால் குல்விந்தர் கவுருக்கு எதிராக நீங்கள் கொண்டு வரக்கூடிய அதே சட்ட நடைமுறைகளை ஏன் நிஜாருடைய படுகொலைக்கு எதிராக கொண்டு வரக்கூடாது என்பதுதான் நம்முடைய கேள்வி. இதற்கு இந்திய அரசாங்கத்திடமிருந்தோ இந்திய விசுவாசியிடமிருந்தோ கேள்விக்கு பதில் வருமா என்றால் வராது. ஆனால் நாம் ஒரு செய்தியை இங்கே அவர்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பஞ்சாபிலே சுயேட்சையாக போட்டியிட்ட 2 வேட்பாளர்கள் வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். அதிலே ஒருவர் வாரிஸ் பஞ்சாப் தே என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அம்ரித் பால். இவர் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளரை விட 2 லட்சம் வாக்குகள் அதிகம் வாங்கி சுயேட்சையாக நின்று அந்த மாநிலத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். இன்னொருவர் இந்திரா காந்தியை கொலை செய்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்ட பியான் சிங் என்பவருடைய மகன் சரப்ஜித் சிங் கல்சா. இவரும் பஞ்சாபிலே சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றிருக்கிறார். பியான் சிங்கினுடைய மனைவியும் இதற்கு முன்பு சுயேட்சையாக நின்று அரசியல் தேர்தலிலே வெற்றி பெற்றவர். இப்பொழுது அவருடைய மகனும் இப்பொழுது இந்த 2024 நாடாளுமன்றத்திலே பஞ்சாபில் சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றிருக்கிறார். இது எதை காட்டுகிறது என்றால், பஞ்சாபில் பஞ்சாபியருடைய தேசிய உரிமைக்காக, அந்த மக்களுடைய தேசிய இன உரிமைக்காக போராடக்கூடியவர்களை, முன்னிற்கக்கூடியவர்களை அந்த மக்கள் ஆதரிக்கிறார்கள், அரவணைக்கிறார்கள், அவர்களை அங்கீகரிக்கிறார்கள் என்பதுதான் இது காட்டுகிறது. அப்படியானால் இந்திய அரசு பஞ்சாபியர்கள் பிரச்சனையை எப்படி கையாள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதனுடைய வெளிப்பாடுதான் இப்பொழுது கங்கனா ரணாவத் உழவர்களை தரக்குறைவாக, குறிப்பாக பஞ்சாப் பெண் உழவர்களை தரக்குறைவாக திட்டியதற்காக கன்னத்தில் அறைந்து இன்றைக்கு கைதாகி இருக்கிறார் குல்விந்தர் கவுர் என்ற பெண்மணி. இதனுடைய தொடர்ச்சி தான் இதெல்லாம். ஆக பஞ்சாபில் ஒரு தேசிய இன உணர்ச்சி கிளர்ந்து எழுந்து கொண்டிருக்கிறது, மீண்டும் மீண்டும் கிளறப்படுகிறது. அது கடந்த காலத்தில் காங்கிரஸால் கொடூரமாக ஒடுக்கப்பட்டது. இப்பொழுது bjp அரசால் அது கொடூரமாக ஒடுக்கப்படக்கூடிய நிலையில் இருக்கிறது. இது தேசிய இன உணர்வுகளை ஒடுக்கக்கூடிய இந்த போக்கு என்பது இந்தியாவுக்குத்தான் ஆபத்தாக முடியும் என்பதை கூறுகின்ற இதே நேரத்தில் பஞ்சாபியர்களுடைய அந்த வீர உணர்வையும் அந்த பஞ்சாப் பெண்மணிக்கு ஆதரவாக பஞ்சாப் உழவர்கள் திரண்டதையும் தமிழ்நாடும் தமிழர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து odisha வுக்கு IAS அதிகாரியாக சென்ற vkpandian அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையிலேயே odisha வை ஒரு தமிழன் ஆவணமா என்று கேவலப்படுத்தப்பட்டார்.
odisha வினுடைய கோவில் கதவுகள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன என்று தமிழர்களை திருடர்கள் என்றும் பிரதமர் சொன்னார். இது ஏதோ ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடைபெறும் பொழுது ஆளுங்கட்சியை பார்த்து எதிர்கட்சி திட்டுவது, எதிர்கட்சியை பார்த்து ஆளுங்கட்சி திட்டுவது, அல்லது ஒரு எம்எல்ஏவை இன்னொரு எம்எல்ஏ திட்டுவது, ஒரு எம்பி இன்னொரு எம்பி திட்டுவது போன்ற நடவடிக்கை அல்ல. vkpandian என்று சொல்லக்கூடிய naveenpatnayak அவர்களுடைய தனி ஆலோசகராக இருந்து இன்று அரசியலே வளர்ந்திருக்கக்கூடிய பிஜு ஜனதா தளத்தினுடைய முதன்மை பொறுப்பாளர்களாக இருந்து தேர்தல் களத்திலே பணியாற்றவர் vkpandian. அது மட்டுமல்ல, அவர் odisha வில் ஐஏஎஸ் ஆக பணிபுரிந்து பல்வேறு சூழல்கள், இயற்கை பேரிடர் சூழலிலே, கொரோனா போன்ற சூழல்களிலே, பல்வேறு நெருக்கடியான சூழல்களிலே மிகச் சிறப்பான ஒரு பணியை ஆற்றி அவர் அந்த மாநிலத்தைச் சேர்ந்த ஒடியா பெண்ணையே திருமணம் செய்து கொண்டு அங்கேயே வாழ்கிறார். ஒரு பிரதமர் இந்திய துணைக்கண்டத்திலே பல்வேறு மொழி பேசக்கூடிய, பல்வேறு கலாச்சாரங்கள் பண்பாடுகள் பொருந்திய மக்கள் வாழக்கூடிய ஒரு இந்திய துணைக்கண்டத்தினுடைய பிரதமர் மொழி அடிப்படையில் விருப்பு வெறுப்புகளை திணிக்கக்கூடாது யார் மீதும். ஏற்கனவே மத அடிப்படையில் இஸ்லாமிய வெறுப்பை திணித்த பிரதமர் odisha வில் நின்று கொண்டு ஒரு தமிழன் odisha வை ஆளலாமா என்று ஆணவத்தோடு கேட்டு இன்றைக்கு vkpandian அவர்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கிறார் modi அவர்கள். இதை தமிழர்களாகிய நாங்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம். குல்விந்தர் கவுருக்கு ஆதரவாக பஞ்சாப் உழவர்கள், பஞ்சாப் மக்கள் கிளர்ந்து எழுந்ததைப் போல விகே பாண்டியனுக்கு ஆதரவாக தமிழர்கள் கிளர்ந்து எழவில்லை. ஆனால் vkpandian போன்றவர்களை நீங்கள் இன்னமும் கீழ்த்தரமாக, இன்னமும் நீங்கள் தமிழன் என்ற இளிச்சவாயன் என்கின்ற கண்ணோட்டத்தில் அணுகினால் தமிழ்நாட்டிலும் தேசிய உணர்வு வெடிக்கும். தமிழ்நாட்டிலும் vkpandian போன்றவர்களுக்கான ஆதரவு அலை உருவாகும். அப்படிப்பட்ட ஆதரவு அலை தமிழ்நாட்டில் யார் கன்னங்களை பதம் பார்க்கும் என்பது நமக்கு தெரியாது. இதை இன்றைக்கு புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அரசாங்கம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.